வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் காண இருப்பது சொந்தமாக வீடு, வாகனம், நிலபலங்கள், தோட்டங்கள் வாங்குவதற்கு பல்வேறு நபர்களுக்கு ஆசைகள் இருக்கும். ஆனால் வாங்குவதற்குள்ள வழிமுறைகள், வருமானங்கள் இருக்காது. நல்ல பண வசதி இருந்தாலும் வீடு வாகன யோகங்கள் வாங்கக்கூடிய வழிமுறைகளும் அதற்குள்ள முறைகளும் அவர்களுக்கு சித்தியாகாமல் வாடகை வீட்டில் இருப்பது, நிலபலங்கள் வாங்க முடியாமல் இருப்பது போன்ற பல்வேறு வகையான சாபங்களினாலும் முன்னோர்கள் செய்த கர்ம வினைகளினாலும் அவர்களுக்கு வீடு வாகன யோகங்கள், நிலபலங்கள், தோட்டங்கள் வசதி அமைவதில்லை. எந்த ஒரு வழிமுறையும் இல்லாமலும் பணவரவு இல்லாமலும் வீடு வாகன யோகங்கள் அமைவதில்லை. அவ்வாறு இருப்பவர்கள் இந்த முருகருடைய மந்திரத்தை தினமும் காலை மாலை ஒரு ஆயிரத்தி எட்டு உருவீதம் ஜெபித்து திருச்செந்தூர் கடல் அருகில் உள்ள முருகர் கோயிலுக்கு ஒரு ஒன்பது மாதங்கள் பௌர்ணமி அன்று பூஜை முறைகள் செய்து கோவிலில் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைத்து உறுப்பினர்களின் பெயரிலும் அர்ச்சனை செய்து அங்கே தங்கி வருவதாக இருந்தால் மிகவும் நல்லது. இல்லாவிடினும் பரவாயில்லை. ஒரு ஒன்பது பௌர்ணமி அன்று இடைவிடாமல் முருகர் கோயிலுக்கு போய் வழிபாடு செய்து இந்த மந்திரத்தையும் ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் இடைவிடாமல் கூறி வந்தால் வெகு விரைவில் அவர்களுக்கு முருகப்பெருமானுடைய அனுக்கிரகத்தால் சொந்த வீடு, வாகன, நிலபலங்கள் கண்டிப்பாக அமையும். இந்த மந்திரத்தை ஆயிரத்தி எட்டு ஒரு உருவேற்ற முடியாதவர்கள் தினமும் ஒரு நூற்றி எட்டு முறை உருவேற்றி வந்தாலும் ஒரு ஒன்பது பௌர்ணமி என்று இடைவிடாமல் முருகருடைய சன்னிதானத்தில் உங்களது கோரிக்கைகளை வைத்து அர்ச்சனை செய்து வந்தால் சிறிது தாமதமானாலும் கண்டிப்பாக வீடு வாகன யோகங்கள் அமையும். அந்த மந்திரத்தை கூறுகிறேன், கேளுங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏனெனில் நான் இடும் பல அற்புதமான வீடியோக்கள் உடனடியாக உங்களை வந்தடைவதற்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறும் மேலும் உங்களது நண்பர்களுக்கும் அனுப்பி அவர்களது வாழ்க்கையும் முன்னேற்ற அடைய செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நல்லதே நடக்கும்.